இந்த ஜாதகம் ஒரு ஆருடம் போட்டிருக்கேன். ஆர்பி secondbusiness செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. ரெண்டாவது தொழில். இன்னைக்கு கேள்வி எழுந்த நேரம் வந்து 15/4/2024. லக்னம் கேள்வி கேட்பவரின் சிந்தனையை காட்டும். இப்போ வந்து ஒரு இரும்பு இது மோல்டு வந்து சேல் பண்ணுறதுக்காண்டி அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறக்காண்டி கேட்குறாரு. இங்கே லக்ன புத்திநாதன் ராகு, மூணாம் பாவ புத்திநாதன் ராகு. லக்கண புத்திநாதன் மூணாம் பாவ புத்திநாதன் ராகு. ராகு வந்து புதன் ஸ்டார் சுக்கிரன் சப்ல இருக்காரு.
சரிங்க சார்.
புதன் வந்து இங்கே எட்டாம் பாவத்தை காட்டுது. சுக்கிரன் வந்து 4 12ஆம் பாவத்தை காட்டுது. இங்கே 8 என்பது 10ஆம் வீட்டிற்கு 11ஆம் வீடாயிருது இல்லையா? 8 என்பது 10ஆம் வீட்டிற்கு 11ஆம் வீடாக இருக்கிறதுனால இருக்கிற தொழிலையும் வச்சுக்கிறாரு. அடுத்து 10க்கு மூணாம் பாவம் 12ஆம் பாவத்தை காட்டுறதுனால இவர் ரெண்டாவது தொழிலை ஆரம்பிக்கிறதையும் காட்டுது. அது வியாபாரம் செய்வதை காட்டுது. வியாபாரம்ங்கிறது 3 12ஆம் வீடு இல்லையா?
ஆமாங்க சார்.
அதனால ராகு 1 3ஆம் பாவ புத்திநாதனாக அமைஞ்சு
சரிங்க சார்.
அவர் நின்ற நட்சத்திரம் புதன் 8ஆம் பாவத்தை காட்டி உபநட்சத்திரம் 12ஆம் பாவத்தை காட்டுது. அப்ப 1 3 4 10 12ஆம் பாவம் இயங்குறதுனால இவருக்கு வியாபாரம் ரெண்டாவது தொழில் வியாபாரம் செய்யறதுக்கு நல்லா இருக்கு. இதன் ரீதியாக முதல் தொழிலும் எதுவும் பாதிக்காது, அந்த தொழிலும் நல்லா ஓடும்.
சரிங்க சார்.
புரியுதா?
புரியுதுங்க சார்.
10ஆம் வீடு முதல் தொழிலை குறிக்கும், 12ஆம் வீடு ரெண்டாவது தொழிலை குறிக்கும். அதனால கொடுப்பினைங்க நல்லா இருக்கு, லக்ன கொடுப்பினை. இப்ப 10ஆம் பாவம் இவருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். 12ஆம் பாவம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்ப 10ஆம் பாவம் அவருக்கு ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்க தொழிலை காட்டும். 12ஆம் வீடு இப்ப செய்ய போற தொழில் இல்லையா?
அதனால 12ஆம் பாவ புத்திநாதன் சுக்கிரன். சுக்கிரன் இவருக்கு புதன் ஸ்டார் புதன் சப்ல இருக்கார். சனி சப்சப்ல இருக்கார். இங்க புதன் வந்து 8ஆம் பாவ புத்திநாதனா இருக்காரு. சனி வந்து 5 11ஆம் பாவ புத்திநாதனா இருக்கார். இங்க வெறும் 11 மட்டும் சனி காட்டியிருந்தாருன்னா ரெண்டாவது தொழிலை ஆரம்பிச்சு அதை க்ளோஸ் பண்ணிடுவார்.
வெறும் 11 மட்டும் காமிச்சிடலாங்க சார்.
ஏன்னா 12க்கு 12ஆம் வீடுல.
ஆமாங்க சார்.
அதனால இங்க 5 11க்கு சனி சப்ளாடா வர்றாரு இல்லையா? 5ஆம் பாவத்துக்கும் 11ஆம் பாவத்துக்கும் சனி சப்ளாடா வர்றாரு இல்லையா? அதனால இங்கே அந்த வெறும் 9 அங்க 10க்கு 12 12க்கு 12 வேலை செய்யாது.
ஓ,
சம விளைவா இருக்கிறதுனால அங்க கெடுதல் செய்யாது. புரியுதா?
புரியுதுங்க சார். சுக்கிரன் எந்த
இப்ப சுக்கிரன் வந்து இங்க 5 11 கனெக்ஷன் இருக்கிறதுனால 5 11 நியூட்ரல் ஹவுஸ் எல்லா பாவத்துக்கும்.
சுக்கிரன் வந்து 4 12 காட்டுறதுனாலைங்க சார்.
4ங்கிறது பொருள், 3ங்கிறது விற்பனை. அங்க ராகு 3 காட்டியிருக்காருல,
ஆமாங்க சார்.
அப்ப பொருள் வாங்கி விற்கிறது தானே காட்டுது. அதாவது ஒரு மோல்டை உற்பத்தி பண்ணி அதை விற்க போறார். இப்ப பாவ கொடுப்பினைகள் இவருக்கு நல்லா இருக்கு. இப்ப அப்படியே தசாபுத்திக்கு வருவோம்.
சரிங்க சார்.
இப்ப தசை வந்து இவர் கேள்வி கேட்ட நேரத்தில் குரு தசை ஓடிக்கிட்டு இருக்கு. புரியுதா? புரியுதா மேடம்?
புரியுதுங்க சார். குரு தசை புதன் புத்தி.
குரு தசை புதன் பத்தி நடக்குது. இப்ப குரு தசையை முதல் அனலைஸ் பண்ணுவோம்.
சரிங்க சார்.
இந்த குரு தசை சுக்கிரன் ஸ்டார் கேது சப்ல இருக்கார்.
சரிங்க சார்.
சுக்கிரன் 4 12 காட்டிருச்சா?
ஆமாங்க சார்.
கேது பாவபத்தினானா வரல.
சரிங்க சார்.
கேது 3ஆம் பாவத்துல தான் இருக்காரு. அப்ப 4 3 12 காட்டுது. அப்ப இந்த குரு தசை வரைக்கும் இவருக்கு இந்த தொழிலுக்கு நல்லாத்தான் இருக்கு. தசை வலுவா இருக்கு. தொழில் நிலையான விஷயம் இல்லையா? அதனால திசையை வச்சு பார்க்குறோம்.
ஈஸியாக இருக்குங்க சார். ஈஸியாக இருக்குங்க சார் புரியறதுக்கு.
இப்போ புதன் புத்தி நடக்குது. புதன் ஸ்டார் ராகு சப்ளை இருக்கார்ல.
ஆமாங்க சார்.
புதன் வந்து இப்போ 8ஆம் பாவ புத்திநாதன், ராகு 1 3ஆம் பாவ புத்திநாதன்.
சரிங்க சார்.
இங்கே 10க்கு 12 11க்கு 12க்கு 12 காட்டலை. அதனால இவருக்கு இந்த புதன் புத்தியும் இடம் கொடுத்தது. புரியுதா?
புரியுதுங்க சார்.
அதனால செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணிட்டேன்.
சரிங்க சார்.
ஈஸியாக இருக்கா கஷ்டமா இருக்கா?
ஈஸியாக இருக்குங்க சார்.
இப்படிதான் பிரசனம் போடணும்.
இதுக்கு அந்த இந்த மெத்தடெல்லாம் போவே இல்லை, அந்த ஹாரரி அஸ்ட்ராலஜி எல்லாம் போவே இல்லை. அந்த 249க்குள்ள.
249லையும் போடலாம், ஆர்பி கேள்வி கேட்ட நேரத்துக்கும் போடலாம். எதில் போட்டாலும் ஒரே ரிசல்ட் தான் வரும்.
2-3 வகையாக பண்ணுறீங்க சார். நீங்கள் வந்து இப்போ ஆர்பி பார்த்துட்டு அதுலேருந்து ஜாதகத்துக்கு எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பார்க்குறீங்க.
ஜாதகத்துக்கு எதுக்கு போறீங்க?
இல்லைங்க சார், சில சமயம் அந்த மாதிரி பண்ணுறீங்க இல்லைங்க சார்.
அது வந்து உங்களுக்கு சந்திரன் வந்து கேள்வியை காட்டுவாருங்கிறதுக்காண்டி உங்களை இப்போ ஓடக்கூடிய பிளானட்டரி பொசிஷனை வச்சு அவருடைய ஜாதகத்தில் போய் அவர் என்ன கேள்விக்காண்டி வந்திருக்காரு அப்படின்னு காட்டும்.
சரிங்க சார்.
அதை அப்படியே
ஜாதகமே இல்லாமல் சார்.
அதைத்தானே அந்த ஆர்பியை தானே அப்படியே போட்டு பதில் சொல்றேன்.
ஆமாங்க சார். ஜாதகமே இல்லாட்டியும் இப்படி போட்டு ஆர்பி பார்த்து சொல்லிட வேண்டியது.
ஆமா ஆமா, இவருக்கு ஜாதகமே இல்லை.
சரிங்க சார்.